மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கல்பாக்கத்தில் இருக்கிறோம். இதான் மக்களே கல்பாக்கத்தில் இருக்கிற கோட்டை. இங்கே கொஞ்சம் இடிஞ்சு தவுந்து கிடக்கு. மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து செங்கல் இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கும். ஆனால் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். இதெல்லாம் சுண்ணாம்பு அப்புறம் நிறைய இதெல்லாம் போட்டு தான் கட்டியிருப்பாங்க. நம்ம இந்த கால சுண்ணாம்பு, முட்டை, சிப்பி அதெல்லாம் போட்டு கட்டியிருப்பாங்க. அதனால தான் ரொம்ப வருஷாயும் இங்கே பாருங்க அசைக்க முடியல, பயங்கர ஸ்ட்ராங்கு. இதெல்லாம் மழை தண்ணி பட்டு கரைஞ்சிருக்குது. ஆனால் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்க.
எங்கள் தாத்தா சொல்லு, எங்கள் தாத்தா கேட்டால் சொல்ல வேண்டியதுதானே.
இது நம்ம ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் கட்டின பில்டிங், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்டெப் ஸ்டெப்பாக கட்டி வச்சுருக்காங்க. பாதி தான் இருக்குது, மீதி பாதியை காணோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கல்பாக்கத்தில் இருக்க சாட்ராஸ் கோட்டை. பார்த்தீங்களா, பழைய காலத்து அந்த காலத்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டின கோட்டை தான் இது. பில்டிங் எப்படி உடஞ்சி வாங்க அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
உள்ள சினேக் பாம்பு இருப்பாங்க நிறைய பார்த்துக்க.
பாம்பெல்லாம் ஒன்றும் இருக்காது.
ஏன் இருக்காது, இருக்கும்.
மக்கள் நடமாடுற இடம் தான் இது. என்னன்னு பார்த்துக்கலாம்.
இங்கே யார் மக்கள் நடமாடுறாங்க வந்து வாரே.
கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது, எதிரொலிக்குது. மக்களே பாருங்க மக்களே, எதிரொலிக்கு பேசுறதெல்லாம் கேக்குது. பில்டிங் அப்படியே எதிரொலிக்குது.
உள்ள போகாத, அங்கதான் பாரு.
இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை.
உள்ள என்ன இருக்குன்னு பாத்துக்கலாம். இப்ப நம்ம பாருங்க, உள்ள எதுவும் இல்லை. இது ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. ஹலோ, யாராவது இருக்கீங்களா? இங்க யாராவது இருக்கீங்களா அந்த ரூம்ல? ஹலோ ஹலோ, பாருங்க மக்களே, கோட்டை எப்படி இருக்குதுன்னு. பயங்கரமாக இருக்குது. ஆனால் இப்போ இங்கே யாருமே இல்லை. நாங்கள் 3 பேர் மட்டும்தான் இங்கே இருக்கோம். அந்த பழைய செங்கலுக்கு மேலே நல்லா சிமெண்ட் பூசியிருக்கு பாருங்க. உள்ளே வந்து அப்படியே எக்கோ அடிக்குது. இதெல்லாம் புதுசாக கட்டியிருப்பாங்களோ? உடஞ்ச செங்கலுக்கு மேலே சிமெண்ட் போட்டுட்ருக்காங்க, பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க எல்லாம்.
அங்கே வர
ரூம் ரூமாக இருக்குது நிறைய.
உள்ள போனா வரைக்கும் கேட்காத.
உள்ளெல்லாம் வந்து போல எக்கோ அடிக்குது. உள்ளே வேற ஒன்றும் கிடையாது. இங்கே தான் நிறைய ரூம்ஸ் நிறைய இருக்குது. பார்த்தீங்களா, அங்கே நிறைய ரூம்ஸ் இருக்குது. இங்கேருந்து நம்ம அழகாக அப்படி பார்க்கலாம். நல்லா மழை பெஞ்சா நல்லா கோட்டைக்குள்ளே விழும். அந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்க. நல்லா சூப்பராக இருக்குது.
நாலு நாலு வீடு.
நாலு கட்டு வீடு, பழைய காலத்து நாலு கட்டு வீடு மாதிரி ஒரு கோட்டை அமைச்சிருக்காங்க. தான் பயங்கர ஸ்ட்ராங்காக கட்டினால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒருவேளை அது ஜெயிலாக இருக்குமோ தெரியலையே, என்னன்னு படித்து பார்த்தா தெரியும். இந்த சட்ராஸ் கோட்டைங்கிற பேரு தான் மாறி மெட்ராஸ்ன்னு வந்திருக்குமோ? சாட்ராஸ் கோட்டைக்கு வந்துட்டு இருக்கோம்.
நீங்கள் மெட்ராஸ் ஸ்பெல்லிங் தப்பாக எழுதி போட்டிருக்கான்னு சொன்னீங்களே.
ஆமாம்,
மெட்ராஸ் இல்லைம்மா, கோட்டை பேர்.
மெட்ராஸ் சாட்ராஸ் கோட்டை.
செங்கல் எல்லாம் அப்படியே கொஞ்சம் மழையில் அப்படியே கொஞ்சம் கரைஞ்சு போய் இருக்குது. ஆனால் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்க்குறதுக்கு இப்போவும் பாருங்க, பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. புளிய மரம் ஒன்று இருக்குது. பல வருஷங்களான புளிய மரம். இது ரொம்ப வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த புளிய மரம். மூடு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது அந்த காலத்து கிணறா? தண்ணி கிடக்கா? ஆமாம், தண்ணி நிறைய கிடக்கு. பார்த்தீங்களா மூடு எப்படி இருக்குன்னு? ஒரு 10 பேர் சுற்றி ஒளிஞ்சு நிற்கலாம் போலுக்கு இந்த மூட்டுக்கு பின்னாடி. என்ன மக்களே, இது என்ன? ஆம், கல்லறை. ஆமாம், கல்லறை மக்களே, லைனா.
ஒரு ரெண்டு பேர் வந்தானுங்க வெளிநாட்டுக்கு இருந்தாங்க. அவனுக்கு அப்பா தாத்தாவா இருக்கும்.
ஆமாம், வரிசையாக கல்லறை கட்டியிருக்காங்க.
சொல்றான்னு தெரியல.
தெரியல, வெள்ளைக்காரங்க கல்லறையாக இருக்கும், அதான் வந்துட்டு போகிறாங்க, சாமி கும்பிட்டு போகிறாங்க.
ஆமா. நம்ம வந்த மெயின் ரோடு.
இந்த இடத்துக்கு பேர் சதுரங்கப்பட்டினம் மக்களே.
ஆ.
ஷார்ட்டா வந்து சட்ராசுன்னு சொல்கிறாங்க. கூடங்குளம் அணுமின் நிலையம் மாதிரி இங்கே கல்பாக்கம் அணுமின் நிலையம்.
பாட்டை எப்படி வச்சுக்கிறானுங்க பாருங்க.
ஆமாம், நல்லா க்ளீனாக இடத்த வச்சிருக்காப்புல. ஏன் புல்லெல்லாம் புல்லு முளைச்சதெல்லாம் வெட்டி எடுத்து க்ளீனாக இருக்காங்க.
ஆமா.
நம்ம ஊரில் வட்ட கோட்டை இருக்கலாம் மக்களே, அது மாதிரி இங்கே இந்த கோட்டை.
ஆமா.
ஆனால் சரியாக கவனிப்பில்லைன்னு நினைக்கிறேன். பழைய காலத்து செங்கல், இந்த குட்டி குட்டியாக இருக்குல்ல செங்கல், இதெல்லாம் பழைய காலத்து செங்கல்.
ஆமா.